எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து ஆடி 1ங்க. அதனால இன்னைக்கு ஸ்கூல் லீவு. இன்னைக்கு ஸ்கூல் லீவாக இருந்தாலும் தம்பி என்னமோ இன்னைக்கு 7 மணிக்கே எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சிட்டு குக்கியை வாக்கிங் கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சாரு. ஆனால் குக்கி ரூம் ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் நாத்தடிக்குதுமா, அதனால் நான் கழுவி விட்டுறேன் அப்படின்னு காலையிலேயே அவர் டியூட்டி ஆரம்பிச்சிட்டாரு. குக்கியை வெளில தள்ளி கதவை சாத்தவும் எங்கேயும் போகாமல் ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறான். நீ ஹைட்டாகிறதுக்கு அது என்னடா பண்ண முடியும்? குக்கி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, கழுவி விட்டு வரட்டும். கண்ணா அந்த லிக்விட் வச்சிருக்கான் பாரு, எடுத்து ஊற்றி கழுவு. நான் வந்து அக்ரி எக்ஸ்போவில் வாங்கிட்டு வந்த செடிங்கள்லாம் இதுதாங்க. இன்டோர் பிளான்ட்டு. இதில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த செடி. இது 100 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இது எல்லாமே வந்து 300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா இந்த ரேஞ்சு தான் இந்த செடிங்க எல்லாமே. ஆனால் இதுதாங்க ரொம்ப அதிகம் விலை, 600 ரூபா. எனக்கே கண்ணு முழி வெளியில் வந்துருச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு அதுக்கு மேலே கண்ணு வெளில வந்துருச்சு. இந்த கார்ட்டூன் ஃபிலிம்லாம் வந்து கண்ணு டைங்குன்னு வெளில வந்துட்டு போகும் பாருங்க, அது மாதிரி வந்துருச்சு எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த செடியை பார்த்துட்டு இது பண்ணிட்டு. நான் எடுத்து வச்சுட்டு வெளியில் வந்துட்டேன் இல்லைங்களா, அதனால எனக்கு விலை எனக்கு தெரியல. அப்புறம் அவர் ஆனால் வேணான்னு கூட சொல்லியிருந்துருக்கலாம். ஆனால் அவர் என்னமோ பொண்டாட்டி எடுத்து வச்சுட்டான்னு சொல்லிட்டு பேசாமல் வாங்கிட்டே வந்துட்டாரு. இது என்ன மாற்றி வைக்கல தொட்டிங்கல்ல. இன்னைக்கு போய் இதுக்கு போய் எல்லாம் தொட்டி வாங்கிட்டு வரலான்ட்டு இருக்கேன். பிளாஸ்டிக் தொட்டிங்க வாங்கிட்டு வந்து எல்லாம் மாற்றி வைக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து கண்ணாடி பீங்கான் தொட்டி வாங்கி அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வைக்கணும். நிறைய வேலை இருக்குது. இன்டோர் பிளான்ட்னா ரொம்ப ஈஸியான வேலை இல்லைங்க. அதை வளர்த்துறது ரொம்ப ரொம்ப பெரிய வேலை, ரொம்ப கஷ்டமான வேலை போல் இருக்குது. அது வந்து எங்கள் கொழுந்தனார் வீட்டாருக்கு வாங்கிட்டு வந்தேன் அந்த செடி. எங்கள் வீட்டில் இருக்குது இல்லைங்களா, அதை பார்த்துட்டு மலர் பொண்ணு வந்து அழகாக இருக்குது பெரியம்மா, எனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து தாங்கன்னு சொன்னால் அதுக்காக அந்த குட்டி செடி வாங்கிட்டு வந்தேன். அது 50 ரூபாய்க்கு தான் விற்றாங்க. அது ஒன்று வாங்கிக்கிட்டேன். அவ்வளோதாங்க. செடிங்களாம் இந்த ட்ரிப்பு ரொம்ப கம்மி. ஆனால் இதுவே வந்து 2300 ரூபா ஆகிப்போச்சு இந்த செடிங்களே. ஓகேவா? இதெல்லாமே வேறு ஒரு பாக்ஸில் மாற்றிட்டு நான் எப்படியெல்லாம் மாற்றிருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. இது வாங்கிட்டு வந்ததுலேயே உங்களுக்கு எது பிடிச்சிருக்குங்கிறத சொல்லுங்கள். இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் இது ஒன்று தனித்தனியாக காட்டுறேன். இது ஒரு கலராக இருக்குது. இது ஒரு செடி இது. அப்புறம் இது ஒன்று. அப்புறம் இது இது அவ்வளோதான். ஓகேங்களா?
தண்ணிக்கு தான் இந்த ஆட்டமா?
ஆடி 1க்கு நாங்கள் மட்டும் இல்லை, இன்னைக்கு குக்கியும் குளிக்க போகிறா. ஏ குக்கி, விகாஸ் தம்பி உள்ளேயே போய் உட்காந்து நான் குளிக்க வச்சிடுறேம்மா, குக்கி ரொம்ப அழுக்கா இருக்கிறா அப்படின்ட்டான். ஷாம்பு எடுத்துட்டு போயிட்டாரு.
தண்ணி தான் நீங்கள் குடிச்சு தொலை டக்குன்னு.
தண்ணி குடிச்சிட்டு அவ வேணும்னா விளையாட்டு பண்ணுவாடா, நீ சும்மாவே விளையாட்டு பண்ணுவா. போதும், அடிச்சு விடு மேல தண்ணி அடிச்சு விடு எல்லாத்தையும்.
போ திரும்ப திரும்படி.
இன்னைக்கு வந்து ஆடி ஒன்றுங்கிறதுனால சாப்பாடு வந்து சிறப்பாக செய்யணும். அது இல்லாமல் விகாஸ் தம்பி வீட்டில் இருக்கான் இல்லைங்களா, அதனால் நான்வெஜ் தான் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஏன்னா சண்டே வந்து ஓபி அடிச்சிட்டேன், நான்வெஜ் அவனுக்கு எதுவுமே செய்யலை. அவங்க மாமா வீட்டில் சாப்பிட்டுக்கிறதுனால எதுவுமே செஞ்சு கொடுக்கல. அதனால் இன்றைக்கி வந்து பிரியாணி தான் செஞ்சு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தான். அதனால் பிரியாணி செய்ய போகிறேன். அடுத்ததாக வந்து சிக்கன் ஃப்ரை ஒன்று செய்ய போகிறேன். என்ன கேரளா ஸ்டைல் சிக்கன் ஃப்ரை, அது எப்படி செய்யறது தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நான் ஒரு 3 பீஸ் வந்து 3-4 பீஸ் வந்து சிக்கன் எடுத்து வந்துக்கிறோம், லெக் பீஸு. அதில் என்னென்ன போட்டு பெரட்டி வைக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். எங்கள் ஊர் சைடு வந்து எப்போவுமே வந்து ஆடி ஒன்றுக்கு வந்து நாங்கள் நான்வெஜ் தாங்க எடுத்து செய்வோம். அதனால் என்னடா ஆடி ஒன்றுக்கு போய் நான்வெஜ் செய்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. சேலம் சைடு ஃபுல்லாகவே நான்வெஜ் தான் செய்வாங்க. இதில் வந்து மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து கரம் மசாலா அது கொஞ்சம் போட்டுக்கலாம். இது செய்யறதே வித்தியாசமாக இருக்கும், அதனால தான் அவங்க கூட்ட செஞ்சு காட்டலாம்னு சொல்லிட்டு கேரளா ஸ்டைலு. இது வந்து பெப்பர் கூட தீந்து போச்சுடா, இருக்கிறதெல்லாம் போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சரி போச்சுடா. இதை மட்டும் முதல்ல பெரட்டி வைக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போடணும். இருங்க, இஞ்சி பூண்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது கூட பாருங்கள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுக்கிட்டேன். நம்ம இது இல்லாமல் இன்னும் இஞ்சி பூண்டுலாம் போடுவோம், அதனால தான் நிறையா போடாமல் கம்மியாக போட்டிருக்கிறேன். இப்போ இதை மட்டும் நல்லா பெரட்டி ஒரு அரை மணி நேரமாவது ஊறட்டும். இதில் மசாலா இறங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இதை நல்லா கலக்கி வச்சிடலாம். பிரியாணி வந்து இந்த ட்ரிப்பு கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி வந்து எங்கள் அம்மா செய்வாங்க, எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றி எல்லாம் செய்வாங்க. அது மாதிரி தான் இன்னைக்கு செய்ய போகிறேன். இதில் பாருங்கள், கொத்தமல்லி தழை, புதினா தழை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இது எல்லாமே அரைச்சிக்கிட்டேன். அரைச்சி இந்த பேஸ்ட்டை அதில் ஊற்றி தான் நம்ம செய்ய போகிறோம். அந்த மெத்தடில் தான் இன்றைக்கி வந்து பிரியாணி செய்கிறேன். இன்னொரு நாளைக்கு வந்து இந்த பிரியாணி எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இல்லைன்னா நான் இன்ஸ்டா பேஜில் கூட செஞ்சு கொடுக்குறேன். இப்போ வந்து சைவ குழம்பு தான் செய்ய போகிறேன். அது என்ன சைவ குழம்புனாக்கா, முட்டைக்கோசும் சொரக்காயும் வச்சு ஒரு கார குழம்பாட்டம் வைக்க போகிறேன். மசாலா குழம்பு, கார குழம்பு எது வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் என்னமோ வித்தியாசமாக செய்யலாம் அப்படின்ட்டு அதனால அது எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சமாக வந்து எண்ணெய் கொஞ்சம் நெய் ரெண்டு விட்டுக்கிட்டோம். சீரகமும் கல்பாசியும் முதல்ல போட்டுக்கலாம். இது வந்து மசாலா குழம்பு தான். இது காரக்குழம்பு, புளிக்குழம்பு கிடையாது, காரக்குழம்பு. அதுக்கு அதனால வந்து நம்ம மசாலா ஐட்டம் தான் போட போகிறோம். இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு சின்ன வெங்காயம் தக்காளி ரெண்டும் போட்டுக்கலாம். முதல்ல சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம்.
இந்த குழம்பு வந்து நம்ம இட்லி, பூரி, சப்பாத்தி அதுக்கும் சாப்பிடலாம். சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா மசாலா போட்டு தானே வைக்கிறோம். அதனால மசாலா போட்டு வைக்கிறதுனால சப்பாத்தி பூரிக்கெல்லாமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் சரி இன்னைக்கு கறி குழம்பு டேஸ்ட்டில் நம்ம வந்து இன்னைக்கு இந்த குழம்பு வச்சு சாப்பிடலாம் அப்படின்ட்டு இந்த ஐடியாவில் பண்ணி செய்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்க போகுது. பக்கத்தில் பிரியாணிக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. அது இது முதல்ல செஞ்சுட்டு அப்புறம் அதை செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். தக்காளி ரெண்டு சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி கொடுத்துடலாம். தக்காளியோடு சேர்ந்து நல்லா வதங்கட்டும். அடுப்பை கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கலாம், இல்லாட்டினா தீஞ்சு போயிடும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். ஏன்னா மசாலா குழம்பு தானே சொல்லியிருக்கேன், அதனால் மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். என்னென்ன அப்படின்னா தேங்காய் மட்டும் போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா போட்டால் போதும், ஏற்கனவே காரமாக இருக்கும். இதில் கசகசா சோம்பு, பட்டை லவங்கம் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். கூட வந்து முந்திரி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, புதினா இருந்தாலும் சரி கொத்தமல்லி இருந்தாலும் சரி எது இருந்தாலும் போட்டுங்க. அடுத்ததான் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்திக்கங்க. அவ்வளோதான். இப்போ இதை மட்டும் நம்ம அரைச்சிடலாம். கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்து வந்துடுறேன். இப்போ நம்ம தேங்காயை அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த தேங்காயை அதில் ஊற்றிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, நம்ம குழம்பு வேலையே முடிஞ்சிட போகுது. இப்போ நல்லா கொதி வரணும். குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரணும். அப்போ வந்து கொதி வரும்போது நம்ம வந்து முட்டைக்கோசையும் சொரக்காயும் எடுத்து போட்டுற வேண்டியதுதான். ஓகேவா?
நல்லா குழம்பு கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸு, அதுக்கப்புறமேட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காய். சொரக்காய் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம குழம்புல போட்டு வேக வைக்கும் போது நல்லாவே வெந்துடும். அதனால தான் அந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அதையும் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம்.
மேலே பாருங்கள், எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ குழம்போட வேலை முடிஞ்சிருச்சு. இதோட கெட்டியாக வேணுனாலும் நம்ம வச்சுக்கலாம். ஆனால் இதுதான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். சாதத்துக்கோ இல்லை சப்பாத்திக்கோ எதுக்குனாலும் தொட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். கட்டாயமாக ஒரு ட்ரிப் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இன்றைக்கி சாரோடைய லஞ்ச் மெனு என்னன்னு சொல்லி காட்டிடுறேன். இன்றைக்கி சாதம், அதுக்கப்புறம் பன்னீர் 65. இது நம்ம வீட்லேயே ஹோம்மேட் பன்னீர் செஞ்சேன், அதனால தான் சூப்பராக டேஸ்ட்டில் இருக்குது. இது வந்து நம்ம வச்ச முட்டைக்கோசு சொரக்காய் குழம்பு, அதுக்கப்புறம் சொரக்காய் பொரியல், அப்புறம் எப்பவும் போல் ரசம். இப்போ தான் ரசம் வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சுட்ட அப்பளம். இதுதான். எப்படிங்க இருக்குது குழம்பு?
இது என்ன குழம்பு என்ன குழம்புன்னு நான் கேட்டுகிட்டே இருந்தேனே.
ஆமாம், என்ன குழம்புனே தெரியாமல் சாப்பிட்டு இருந்தாரு. ஆனால் குழம்பு உண்மையிலுமே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
சப்பாத்திக்கு பூரிக்கெலாம் கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது.
அப்புறம் தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு கொஞ்சம் தெரில. சாப்பிட்டு.
சப்பாத்திக்கு எவ்வளோ மாதிரி இருக்குங்கிறீங்களா?
ம்
தோசைக்கு சாதத்துக்கும் சூப்பராக இருக்குதுங்க.
ம் புளிக்குழம்பு மாதிரி இருக்குது.
ஃபஸ்ட் அப்பாவுடைய டிஃபன் லஞ்சு இது மெனு முடிஞ்சிருச்சு. இனி அடுத்தது மகனுடைய லஞ்சு மெனு செய்யணும். பாதி வேலை முடிஞ்சிச்சு, அடுத்த வேலையை முடிச்சுட்டு காட்டுறேன் அவனுக்கு என்ன செஞ்சு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத.
ம்.
இப்போ அடுத்ததாக நம்ம சிக்கன் வந்து செஞ்சிடலாங்க. அதுக்கு வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிடணும். நம்ம நல்லா அரைக்கக்கூடாது, நைஸாலாம் அரைச்சிடாதீங்க. ஒன்று குத்தியமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன்.
நல்லா தேங்காயை அப்படியே வாசம் வர அளவுக்கு வறுத்துருங்க. வறுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் வந்து தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெங்காயமும் இஞ்சி பூண்டு இதெல்லாம், அதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு அதையும் இது கூட கிளறி கொடுத்துடலாம். அதெல்லாம் கேரளா சைடு இந்த மாதிரி செய்யறதுங்க. அதான் புதுசு புதுசாக வித்தியாசமாக செய்கிறாங்க. ஆனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அதனால தான் சரி அப்படின்னு நாமளும் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு செய்யறது, வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ இது கூடயே வந்து கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸு, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாமே தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, பாடு ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டாச்சு. தேங்காய் எண்ணெய் காஞ்சதும் நம்ம இந்த சிக்கனை எடுத்து அப்படியே போட்டு வேக வைக்க வேண்டியது தான். விகாஸ் தம்பிக்கு இங்கே பிரியாணி தம்மு போட்டாச்சு. சிக்கன் மட்டும் ரெடி ஆயிடுச்சுனாக்கா அதுக்கப்புறம் அவருக்கு சாப்பாடு போட்டுற வேண்டியதுதான். நல்லா மூடி போட்டு வச்சுட்டேன். இப்படி தாங்க கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்துக்கு நல்லா திருப்பி திருப்பி போட்டோமாக்கா அப்படியே வெந்துடும். இந்த எண்ணெயிலேயே அப்படியே ட்ரையாக வெந்துட்டு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மூடி வச்சிடலாம். இப்போ சிக்கன் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து திருகி வச்சோம் இல்லைங்களா தேங்காய், அதையும் வறுத்து வச்சோம் இல்லைங்களா தேங்காய், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, இது எல்லாத்தையுமே நம்ம இதில் போட்டு அது கூட கலக்கி விட்டுறலாம். கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இப்போ இதையும் நல்லா அப்படியே கிளறி கொடுத்துடலாம். இந்த வாசம் பச்சை வாசம் அப்படியே போகிற வரைக்கும் அப்படியே கிளறி கொடுத்து மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இந்த வாசத்துக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா தேங்காய், பச்சை வெங்காயம் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுதான். அப்படியே ஒரு கிளறு கிளறி கொடுத்துட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், இந்த சிக்கனோட வேலை முடிஞ்சிடும். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் சிக்கனோட வேலை ஃபுல்லாகவே முடிஞ்சிடும் நமக்கு.
சிக்கன் வந்து சூப்பராக ஃப்ரை ஆயிருச்சுங்க. உண்மையாலுமே வித்தியாசமாக தான் இருக்குது. விகாஸ் தம்பி தான் சாப்பிட்டுட்டு சொல்லணும். பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு தயிர் பச்சடி தான் போடுறதுக்கு டைம் இல்லை, அதெல்லாம் தயிரும் இல்லை, அதனால தான் போடலை. சிக்கனை கடிச்சிக்கிட்டு பிரியாணியும் சாப்பிட வேண்டியது தான்.
சுடுது எல்லாம்.
எல்லாமே சுடுதா? ஒரு பீஸ் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லு. ஏன்னா இன்னைக்கு பிரியாணியும் வந்து அரைச்சி ஊற்றி புதுசாக செஞ்சுருக்கேன், சிக்கனும் புதுசாக செஞ்சுருக்கேன். ரெண்டுமே வித்தியாசமாக செஞ்சுருக்கேன். ரெண்டுமே நீ சாப்பிட்டுட்டு சொல்லணும், சரியா? எங்கள் வீட்டில் ஆடி ஒன்று வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. பாருங்கள், தேங்காய் சுடுறதுக்கு நாங்கள் தேங்காயெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். எங்கள் வீட்டுக்காருக்கு மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன வேலைன்னா, இந்த தேங்காயை உருட்டி இந்த அழிஞ்சி குச்சியெல்லாம் வெட்டிட்டு வந்து காட்டில் போய் எல்லாம் சீவி இத்தனை வேலை பண்ணிக்கிறாரு பாருங்க. ஆனால் போட்டது போட்ட வாக்கில் அவர் திட்டினா மட்டும் எல்லாருக்கும் கோவம் வந்துடுது. ஏன் அவரை திட்டுறீங்க, இது ஒரு 5 நிமிஷத்தில் வர மாட்டீங்களான்னு சொல்கிறீங்க.
போடுவேன் எல்லாத்தையும்.
தேங்காய் சுடுறதுக்கு சகானா பொண்ணு வந்திருக்கிறா.
ம்.
என்ன இன்னைக்கு சர்வேஸ் தான், தம்பி தான் இல்லை. ஏ போங்க, ஆளுக்கு ஒரு ஒரு தேங்காயில் தண்ணி ஊற்று, இது ஊற்றுங்க, மசாலா எல்லாத்தையும் எடுத்து கொட்டுங்க. நாங்கள் இந்த ட்ரிப்பு வந்து அவளுக்கு பதிலாக என்ன அவளுங்க போட்டிருக்கிறோம், நாம
ஆமை அவள்.
சாமை அவல் போட்டிருக்கோம். ரொம்ப சனசனமாக இருந்துச்சு. சரி சாமை அவல் போட்டுடலாம், அது எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு பார்த்துடலாம் அப்படின்ட்டு சாமை அவல் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் எள்ளு, பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை, அரிசிலாம் போடல, அதெல்லாம் ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு.
நாட்டு சர்க்கரை.
நாட்டு சக்கரை, அவ்வளோதான். தேங்காயெல்லாம் வந்து உருட்டி எல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. இப்போ இந்த ஓட்டைக்குள்ளார இந்த பூரணத்தை எடுத்து சொருகி, அதுக்கப்புறம் குச்சி சொருகி சுட்டமாக்க அவ்வளோதான், ஆடி ஒன்று முடிஞ்சு போயிடும்.
ஆ சக்கு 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 ஓடி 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 ஓடி. இந்தா போடு.
சக்கரை நீ ஒரு பக்கம் குத்து, ஆளுக்கு ஒரு பக்கம் சொருகுங்க. தேங்காய் தண்ணி அங்கே வச்சுருக்குறோம்.
இந்தா
சொருகி சொருகி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி சொருக வேண்டியதுதான்.
இந்தா சக்கு.
நான் சொல்லவும் இப்போ வந்து இந்த தேங்காய் நாரெல்லாம் எடுத்து தள்ளி விடுறாரு. இது முன்னையும் செஞ்சிருக்கலாம்ல.
என் மாமனார் கம்முன்னு வந்து பிள்ளை பெற்க சொன்னால் தொல்லை பெற்று என் தலையில் கட்டிட்டு அவர் போய் சேர்த்துக்கிட்டாரு. எப்படி நான் படுற பாடுக்குதே, மாமியாரும் இல்லை மாமனாரும் இல்லை அப்படின்னு மச்சனை வேறு பக்கத்தில் கொண்டு வந்து கொடுத்து தம்பி வேறு சப்போர்ட் வந்துடுறான் மாமனுக்கு அடிக்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
நான் என்ன பண்ணிட்டோம், உங்கள்கிட்டலாம் மாட்டிட்டு நான் படுற பாடுக்குதே அப்பா ஈஸ்வரனுக்கு தான் வெளிச்சம்.
அந்த நாரை ஏன் போட்டீங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி எங்க அப்பனை எங்க அம்மால என் தம்பி எல்லாத்தையுமே இழுப்பீங்க. தூரமா போட்டா செடிங்களுக்கு போடுங்க. ஆ அப்படியே போடுங்க, அது ஊறிட்டு கிடக்கும்.
தொப்பு தொப்புன்னு போடாத, அதோ இப்படி போடு.
தொப்பு
எடுத்து அப்படியே கொட்டுறா.
குச்சி வச்சு குத்தி குத்தி போடுங்கண்ணே.
இப்படி போடு, மெதுவா போடு, உள்ள போடு.
ம்.
அவ்வளோதான், தேங்காயில் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வந்து தேங்காயை அழிஞ்சு குச்சி வச்சு தட்டுறோம். எல்லா தேங்காய்களும் லைனாக வரிசையாக வந்து நின்றுட்டாங்க.
இதுக்கு மேலே மஞ்சள் பூசி
இதுக்கு மேலே மஞ்சள் பூசி கொண்டுட்டு போய் சுட வேண்டியது தான். சூப்பராக நிற்கிறாங்க. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கின ஒரு பொருளை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி அந்த பொருள் வாங்கினேன். அது எனக்கு வந்து சஷ்டி அன்னைக்கே நம்ம வீட்டுக்கு அந்த பொருள் வந்தது தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹைலைட்டாக போயிருச்சு.
அந்த பொருள்
அது என்ன பொருள் அப்படிங்கிறத நான் முதல்ல உங்களுக்கு காட்டிடுறேன்.
சஷ்டி அன்னைக்கே வந்த பொருள்.
சஷ்டி அன்னைக்கே வந்தது இந்த முருகர் தான். இவர் தான் வந்து சஷ்டி அன்னைக்கு எங்கள் வீடு தேடி வந்தார். எப்பவுமே நம்ம வந்து முருகரை கும்பிட ஆரம்பிச்சிட்டோமாக்கா முருகர் வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல நம்ம வீடு தேடி வந்துகிட்டே இருப்பாரு. அது வந்து கீ செயினா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி டெக்கார் பொருளா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு கிஃப்ட் பொருளா இருக்கட்டும், ஏதோ ஒரு பொருள் மூலியமா வந்துகிட்டே இருப்பாரு. அப்படிதான் எனக்கு வந்து இவர் வீட்டுக்கு வந்தாரு. இது வந்து நாங்கள் வந்து இன்ஸ்டா பேஜில் பார்த்துட்டு தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது என்ன பேஜில் ஆர்டர் பண்ணியிருந்தோம்னாக்கா Dwaraka Art & craft அப்படிங்கிறவங்ககிட்ட தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இவங்க வந்து Tiruvannamalai யில தான் இந்த ஒர்க்லாம் பண்ணுறாங்க. ஆனால் வந்து சான்ஸே கிடையாதுங்க. நான் இதனுடைய விலையை சொன்னனாக்கா நீங்கள் இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு வாங்குனீங்களாக்கா அப்படின்னு சொல்லி நீங்களாம் கேட்பீங்க.
மரம்
ஏன்னாக்கா எங்கே நான் போய் பார்த்தப்பையும் இதனோட இந்த மாதிரி வேலைப்பாடு இருக்கிறதெல்லாம் வாங்கி நம்ம வீட்டில் மரத்தால் ஆன பொருட்கள்லாம் வாங்கி வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. உங்களுக்கே தெரியும், மரத்தில் தான் நிறைய பொருள் நான் வீட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னு. அதனால நான் அது என்ன கடல் இருக்கிற இதுங்க பூம்புகார் இல்லைங்க, சிலையெல்லாம் செதுக்குவாங்களே, மகாபலிபுரம்.
பூம்புகார், மகாபலிபுரம்.
அங்கெல்லாம் விசாரிச்சப்ப என்ன சொன்னாங்க, பயங்கர விலை சொன்னாங்க. அதனால சரி இது வந்து நமக்கு காசு சேர்த்து வச்சு வாங்கணும் அப்படின்ட்டு வந்துட்டேன். ஆனா இவங்க பேஜ்ல வந்து நான் இதனோட விலையை கேட்டுட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு தான் இதை ஆர்டர் பண்ணேன். இதனோட விலை வந்து 2000 தாங்க இதனுடைய விலையே.
இது என்னன்னா, இதுக்கு வந்து இப்போ உள்ளே வந்து இதுக்கு பின்னாடி மிரர் வைக்கணும்.
மிரர் வச்சுக்கணும்,
இப்படி கண்ணாடி வச்சிட்டோம்னா நான் முகம் பார்க்கறது, செவத்தில் மாட்டி வச்சுட்டா முகம் பார்க்கறது.
நம்ம செவுத்துல வந்து மாட்டிக்கலாம், மாட்டி வச்சுக்கணும் அப்படியே. இதை பத்தின விவரம் எல்லாத்தையும் சொல்றேன். ஏன் இவ்வளோ ஆசைப்பட்டு வாங்கினேன் அப்படின்னாக்கா, இது வந்து வாகை மரத்துல வந்து செஞ்சது. இந்த உட்டு வந்து வாகை மரம். இந்த மரத்துல ஏன் அது செய்யறாங்க அப்படிங்கறத டீட்டெயில் எல்லாமே எங்க வீட்டுக்காரர் சொல்லுவார். ஏன்னா அவர் மரக்கடை வச்சிருந்தாருல்ல, அதனால அதெல்லாமே அவரை பத்தி சொல்லுவாரு, நீங்க கேட்டுக்குங்க.
நான் வந்து மரக்கடை, அறுப்பு மிஷினு, மரம் அறுக்கிறது எல்லா வேலையும் நம்ம செஞ்சுருக்கிறோம். மூக்கில் துண்டை கட்டிட்டு மரத்தை தூக்கி அறுத்துக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒரு காலம். அப்போல்லாம் நிறைய இந்த மாதிரி வேலை நாமளே செஞ்சுருக்குறோம். இந்த டோர்ஸு, இந்த டோருக்கெல்லாம் இந்த பூ வெட்டுறோம்ல, இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம கடையிலேயே வச்சு நாமளே நிறைய செஞ்சு கொடுத்துருக்குறோம் நிறைய பேர்த்துக்கு.
அதனால எங்களுக்கே தெரியும் இந்த வேலைலாம்.
அதனால் இந்த மரத்துங்களை பற்றி, இந்த வேலைங்களை பற்றி எல்லாமே தெரியும். முதல்ல இங்கேவே நிறைய பேர் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் அதே குறைஞ்சிருச்சு. அந்த வேலை செஞ்சால் பெரிய காசு இல்லை, வருமானம் இல்லைங்கிறதுனாலயே நிறையா அதெல்லாம் அழிஞ்சு போகிற தொழிலாட்டம் ஆயிடுச்சு. ஆனால்
1000 குடும்பம் வந்து இதை நம்பி இருந்தாங்க அப்பெல்லாம். இப்போ வந்து ஒரு 50 குடும்பம் கூட இதை நம்பி இருக்கிறது கிடையாது. ஏன்னா அவர் சொன்ன மாதிரி இது வித்தமா விலை அதிகமா இருக்குது அப்படிங்கிறதுக்காக யாருமே வாங்குறது கிடையாது. அதனால சரியா இதை செஞ்சுட்டு இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க வேற தொழிலுக்கு போயிடுறாங்க. உண்மையாலுமே இது வேலை செஞ்சா ஒரு நாளே ஃபுல் டே ஆயிரும். இப்போ ஒரு நாள் கூலியாவது கொடுக்கணும் இல்லைங்களா? அப்ப அது கட்டுப்படி ஆகாதுல்ல. அதுக்காகவே அது இந்த தொழில் வந்து அழிஞ்சு போயிட்டு வருது. இது
இது வந்து வாகை மரம். வாகை மரம் வந்து சேவு பகுதி மட்டும் ரொம்ப காலம் வரும். நீங்கள் தேர்லாம் பார்த்தீங்கன்னா பழசெல்லாம் வாகையில் தான் செஞ்சுருப்பாங்க. அது அந்த வெள்ளை பகுதி மட்டும் உளுத்து போயிடும், அந்த சேவு பகுதி மட்டும் அப்படியே இருக்கும். நம்ம லாரிக்கு வந்து லாரியில் லோடு ஏற்றிட்டு போகிற லாரிக்கே பார்த்தீங்கன்னா வாகைப்பழம் தான் அடிச்சிருப்பாங்க. அது எதுவுமே தண்ணியில் எதில் பட்டாலும் ஊறாது, எதுவானாலுமே பழவை டேமேஜ் ஆகாது. ரொம்ப சாஃப்டாக இதை பண்ண முடியும். இதே நம்ம வந்து ஒர்க் பண்ணால் இது சாஃப்டாக இருக்கிறது மாதிரி நம்ம வெட்டி எடுக்க முடியும்.
ஒர்க்கு
ஆனால் அதே மற்ற மரத்தெல்லாம் தேக்கும் அதே மாதிரி தான் இருக்கும்.
தேக்கு மரத்துல பண்றது
தேக்கு காஸ்ட் வைஸ் கொஞ்சம் ஜாஸ்தி.
ஜாஸ்தி.
ஏன்னா இப்போல்லாம் நல்ல தேக்கு பர்மாவெல்லாம் வாங்கினா உங்களுக்கு 15,000 சதுரம், 15,000 16,000 வந்துடுது. அவ்வளோ காஸ்ட் போட்டு வாங்க முடியாது. அதனால் வாகை மரமும் தேக்குக்கு ஈக்குவலான லைஃப் வரும். அதனால் அதுதான் இப்போ மேக்ஸிமம் பயன்படுத்துகிறாங்க. இப்போ இல்லை, பழைய காலத்துலேருந்து ஆதியிலேருந்தே வாகை தான் பயன்படுத்துவாங்க.
இவங்களோட பேஜ்ல வந்து தேவைப்படுறீங்க போய் செக் பண்ணி பாருங்க. இவங்ககிட்ட இது மட்டும் இல்ல, ஒரு அடியில இருந்து 10 அடி வரைக்கும் நீங்க என்ன இப்போ செஞ்சு தர சொன்னாலும் அவங்க செஞ்சு தருவாங்க. சிலைகளா இருக்கட்டும், இந்த புத்தர் சிலை, இந்த மாதிரி டெக்கார் பொருள், இந்த மாதிரி எது வேணாலும் அவங்க செஞ்சு தருவாங்க. நான் வாங்கினது வந்து இந்த கிளி வாங்கியிருக்கேன், செவுத்துல மாட்டுறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி இது. இதுவும் வந்து ஒரு 2 பீஸ் வந்து 2200 ரூபாய். பரவாயில்லையா இருக்கு இல்லைங்களா விலையை கேட்கும் போது?
ஏன்னா இதெல்லாம் வேலை செய்கிறதுக்கே அந்த காசுக்கு ஆகாது, அவ்வளோ ஆகும்.
ஆமா, ஆகாது. அவ்வளோ வேலை செஞ்சிருக்காங்க பாருங்க. இதுலயே வந்து யாழி பொம்மை போட்ட டிசைன் இருக்கு, யானை போட்ட டிசைன் இருக்கு, இதுலயே விதவிதமான டிசைன் இருக்கு.
சிங்கம், யானை,
நம்ம திஷ்டி சுத்தி போடுறோம் இல்லைங்களா, அந்த பொம்மை கூட செஞ்சு கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்ல, தஞ்சாவூர் பெயிண்டிங்குமே அவங்க கிட்ட வந்து நீங்க சொன்னீங்கன்னா அதுவுமே செஞ்சு கொடுப்பாங்க. நீங்க என்ன படம் காட்டுறீங்களோ அந்த படத்தை அவங்க அப்படியே வந்து செதுக்கி கொடுத்துட்றாங்க.
நீங்கள் உட்டில் எதை பார்த்துட்டு அது மாதிரி செஞ்சு கொடுங்க, ஒரு ஸ்கூட்டர் மாதிரி வேணும், அந்த ஸ்கூட்டர் மாதிரி ஒன்று செஞ்சு கொடுங்கன்னா கூட அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. அவங்களாம் அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. சின்ன வயசு தான். நல்ல அதுக்கு வந்து ரொம்ப அது மேலே ஆர்வமாக இருக்காங்க. ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு நாம் தீனி போடணும். அப்போ தான் அவங்க வந்து நிறையா செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா தான் செய்வாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா
நாங்களே வந்து இன்னும் கொஞ்சம் அவங்ககிட்ட ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் எப்படி வருது அப்படின்னு சொல்லி அவுட்புட் எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால தான் முருகரை முதல்ல சாம்பிளுக்கு கேட்டோம். அப்புறமேட்டு முருகர் ரொம்ப அழகா வந்திருக்காரு பாருங்க, நீங்களே பாருங்க. அடுத்தது கலர் கொடுத்து ஏதாவது 2-3 ஐட்டம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். அதனால கட்டாயம்
இந்த பொருள்லாம் எங்கே மாட்டுறன்னு மாட்டிட்டு இன்னொரு வீடியோ அதுக்கு அப்லோட் பண்ணுறோம், பாருங்கள்.
காட்டுறேன். ஆமா.
அதுக்காக தான் நாங்கள் வாங்கணும். மாட்டுறதுக்கு எங்கே மாட்டுறன்னு காட்டணும்ல.
ஆ.
சும்மா இதை காட்டினா இப்படி காட்டினா இது எங்கே மாட்டுறது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க.
ஆ.
அதை நாங்கள் எங்கே மாட்டுறன்னு காட்டிட்டு சொல்கிறோம் பாருங்கள்.
சரி. அதனால இந்த மாதிரி பொருட்கள் வந்து நீங்க கட்டாயமா வெளியில விசாரிச்சிருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். அங்க அவங்க சொன்ன விலைக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமா தெரிஞ்சிருக்கும். இதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா இவங்க Dwaraka Art and கிராஃப்ட்டுங்கிற பேஜ்ல போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய விவரங்கள் எல்லாமே தெரியும். அவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி பாருங்க. ஆர்டர் கொடுக்கறதா இருந்தாலும் அவங்களுக்கு ஆர்டர் கொடுங்க. ஓகேவா? ஓகே. இப்போ இதை கொண்டு போய் உள்ள வச்சுட்டு தேங்காய் சுடுற வேலையை பார்க்கலாம். சரிங்களா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப் அப்படிங்கிறது கணக்கே இல்லை. 1000 வருஷம் 500 வருஷம்னாலும் அப்படியே இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி பொருள். நாம் இப்போ பிளாஸ்டிக்கில் டிசைன் டிசைனாக பார்த்து வாங்கினா அதே லுக்கு தருதுங்கிறோம், அதே லைஃப் தராதுல்ல. அது முக்கியம்.
ஓகே.
நம்ம கலைப்பொருட்கள் தான் விட்டுட்டு போடுற நம்மளுடைய நினைவுகள்.
சரி, ஓகே.
ஓகே, நாங்கள் மாட்டிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரோம். போசக்கே என்ன பண்ணுமா?
என்ன பண்ணும்?
போன வருஷம் என்ன பண்ண?
ஏங்க 2 கை இருக்கிறதுனால 2 தூக்கிக்கிட்டீங்களா? சரி, 4 கை இருந்தா 4 தூக்கியிருப்பீங்க.
இல்லையே கையே.
சரி, அவ்வளோதான். இப்போ தேங்காயை போய் சுடுறதுக்கு போடுறோம் நாங்கள். மஞ்சள் பூசி அதுக்கு வந்து குங்குமம் வச்சாச்சு. குக்கி, நாங்கள் தேங்காய் சுட்டுட்டு வந்துடுறோம்.
ஏய் இல்லையா?
ஏங்க ஒரு அடுப்பு உங்களால் பற்ற வைக்க தெரியாதுங்க?
சமையல்கார வேலைக்கா போயிட்டு இருந்து.
ஏண்டா அடுப்பத்த வைக்கிறதுக்கு சமையல்கார வேலைக்கு போகணுமாடா?
என்ன
ஆ ஆ. மாமனும் மச்சானும் பேசுனீங்கன்னா வித்தாரமாக தான் பேசுவீங்க.
ஏண்டா நீ 4 குச்சி 10 நிமிஷம் 10 நிமிஷம்டா?
அது பத்தனை, அதனால பத்திக்கிச்சு. பத்தஞ்சு குச்சிலாம் வந்துருந்துச்சு, குச்சிலாம் வந்துருந்துச்சு.
பத்தனா இருந்தாதான் பத்திக்குமாடா.
ஆ,
இப்போ இத்தனை பேர் சொல்றோம்பா.
இந்த வருஷம் நான் வேட்டி வைக்கிறேன்னு நினைக்கிறேன்.
நீங்க வேட்டியை தான் பின்னாடி அந்த பல்ட்டி அடிச்சு விடாதீங்க.
அண்ணதான் அடிக்கல.
நான் நீங்க போறேன்.
ஓலை பிடிக்கி மேலே போடு.
புஷூன் புஷூன்.
ஷுன் ஷுன் ஷுன்.
எப்படிங்க வெந்நீர் நிர்மலா அது மட்டும்தான் முழுசா இருக்குது.
ஆ.
பரவாயில்ல, மழை வரத்துக்குள்ள நம்ம சுட்டுட்டோம். மழை கரெக்டா வர ஆரம்பிச்சிருச்சு. இதை கொண்டுட்டு போய் மூணு முழுசா கொண்டு போய் சாமி ரூம்ல வச்சு சாமி கும்பிட்டுட்டு எடுத்துட்டு வரோம்.
ம். ம். ம்.
வா நிர்மலா, கொண்டு போய் வச்சுட்டு வந்துடலாம். எடுத்து போய் முதல்ல இது நல்லா இருக்குது. அப்படியே சாப்பிட கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அப்படியே எடுத்து கொடுத்துரு. இப்போ தேங்காய் எல்லாமே வெட்டி உடச்சி சாப்பிட்டுக்கிறோம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. ஒரு பண்டிகைங்கிறது எதுக்காக வருது அப்படின்னாக்கா, இந்த மாதிரி வந்து சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு சந்தோஷமாக பேசிட்டு இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வந்து ஒரு பண்டிகைங்கிறது வருது. இந்த ஆடி ஒன்று வந்து எங்களுக்கு வந்து சந்தோஷமாக முடிஞ்சிருச்சு. நாங்கள் தேங்காயை சுட்டு அதை சாமி கும்பிட்டு நாங்கள்லாம் உடச்சி திருப்தியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நீங்களுமே வந்து இதே மாதிரியே உங்கள் ஆடி ஒன்று வந்து சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்களாங்க?
ஆமாம் ஆமாம், நம்புறேன் நம்புறேன். நம்பினா தான் சோறுண்டாங்க, அதனால் நம்புகிறேன்.
அதனால இன்னைக்கு வந்து இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாங்க like பண்ணுங்க. மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோல
சரணா வாங்க பேசலாம், வாங்க பேசலாம், பேசலாம், பழகலாம்.
சந்திக்கலாம். பாய். எல்லாரும் பாய் சொல்லுங்கப்பா. எல்லாம் பாய் சொல்லிருங்க.
பாய்.
பாய்.
ம்.